அட வட்டி என்னம் என்ன பட்டயங்கிட்டியுமா ஒரு மார்க்கமா வர்றான் கோவில்ல உண்ட கட்டி வாங்குற மாதிரி பாத்து விடுற தென்னமட்ட எகிரிட டேய் பொங்கல்ல நெய் கம்மியா ஊத்துரா இங்க பாரு நெய் பிசு பிசுங்குது அப்படியே சோப்பு டவுல கொண்டு வா என்னது பொங்கலா நேத்துக்கு வரைக்கும் அப்பனும் மகனும் ஓசி குழம்புக்கு வீடு வீடா பிச்சை எடுத்தானுங்க இன்னைக்கு நெய்யா சே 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 உங்களுக்கு மேல பாலும் பழத்தையும் சாப்பிட்டு நெஞ்ச கரிக்குது கரிக்கண்டா கரிக்கி எங்காவது பேங்க்ல கொள்ளகல்ல அடிச்சிட்டாங்களா அப்பனும் மகனும் இந்த ஆட்டம் போடுறானுங்கடா சாமி வாட்டர் வாட்டர் சோப் அப்ப ஒரு நோண்டி பல்ல முந்திரி பருப்பு டேய் முந்திரியை ஒரு கிலோ ரெண்டு கிலோ போடுங்கடா ஏண்டா கல்யாணம் வீட்டுல போட்ட மாதிரி பத்து கிலோ போட்டிருக்கீங்க

இந்த பெருச்சாளி கண்ணுக்கே தெரியாது இது கண்ணு கலகா டேய் அத்த முகத்து கண்ணுலாம் ஒரு மாதிரி கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாதுன்னு கூடாது சொல்லுவாங்க அதுலயே எழுத்து விட்டு கண்ணு ஒரு மாதிரியான கண்ணு வா உனக்கு திஷ்டி சுத்தி போடுறேன் சரிப்பா என்னதே என்னங்க என்னாச்சு உங்களுக்கு எரவாரத்து அறுவாள் சொல்லி வச்சிருக்கீங்க வேண்டாம் வேண்டாம் டேய் விடு

இதெல்லாம் நேரமுடா சாமியோ உதவி செய்யணும்னா எப்படி வேணாலும் செய்யலாம் இந்த ரூவா போய் சாப்பிடு அவன் கிடக்குறாயா எனக்கு நாணயம் தான் முக்கியம் என்னன்னா இந்த வீட்டு முன்னாடி வாழலே கிடக்குது என்ன விசேஷம் உனக்கு விவரமே புரியாதா இந்த போலீஸ்காரரு கொடுத்து வச்சவரியா வாழ்ந்தா இவர மாதிரி வாழணும் தினமும் நெய் பொங்கல் பாலும் பழமுமா சாப்பிடுறாரு வஞ்சனை இல்லாத வைரையா எதிர் வீட்டுல இருக்கான ஏட்டு தானும் சாப்பிட மாட்டான் அடுத்தவனுக்கு அஞ்சு காசும் தர மாட்டான் ஏட்ட விட போலீஸ் எவ்வளவோ நல்லவர் யாரு குருமா ஆய் குருமா என்னங்க ரோட்ல போற புறம்போக்கு நாய்கள் என்ன பேச போக தெரியுமா எதிர் வீட்டுல வாழறான்னு கோணக்கார அவனை விட நம்ம நல்லா வாழலியாம் நீ கொடை எடுத்து வர மளிகை கடை வரைக்கும் போயிட்டு வரோம் கேரிங்க நான் மளிகைக்கு போயிட்டாய் நான் சொல்றது நீ கேள்ரி நம்ம ரெண்டு பேர் கை நிறைய சம்பாதிக்கிறோம் அவனை விட நம்ம என்ன கம்மியா வாழ்றது ஜாஸ்தியா வாழ்ந்து காட்டுவோம் போய் கொடை அடிச்சுடுவோம் நீங்க என்னமோ செய்யுங்க கொண்டா கொடைய வாங்க ஏட்டையா வாங்க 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 இருக்கு கடைக்கு வருவாங்க நல்ல ஊத்துக்குழி வெண்ணையா ஒரு டின் எடுத்து வை சரி பாதாம் பருப்பு ஒரு கிலோ எடுத்து வை பாதாம் பருப்பு ஒரு கிலோவா பாதாம் பருப்பு ஏன் முதல்ல மாதிரி வாய போல வாங்கறதுக்கு தான் நாங்க வந்திருக்கோம் பருப்புக்கு நீ ரொம்ப வீக்கா மத்ததெல்லாம் இந்த லிஸ்ட் இருக்கு மொத்தமா மூட்டையா கட்டி வை நான் டெம்போவோட வர்றேன் பலகாரம். கண்ணுங்களா இதை சாப்பிட்டுக்கிட்டே விளையாடுங்க புடி டே நெய்ல சுட்ட பலகாரத்தை சாப்பிட்டு சாப்பிட்டு அழுத்து போச்சுடா இன்னா நீயே சாப்பிட்டுக்கோ நெய்யா நான் கண்ணால கூட பார்த்ததே இல்ல அதெல்லாம் சுட்ட பலகாரமா அது நெய்யே பார்த்ததே இல்லையா இவங்க அப்பா என்னடான்னா நெய் பொங்கல்ங்கறான் பாலும் பலம்ங்கறான் அப்ப தினம் ரீல் விட்டுட்டு இருந்தானே இத கண்டுபிடிச்சே ஆகணுமே டேய் வாடாங்க

நான் இந்த உண்மை உங்க கிட்ட சொல்லிடுவேனே நீங்க கூட்ட போகறானே எங்க அப்பா சொல்லிருக்காரு அப்ப உங்க அப்பா இவ்வளவு நாள் சாப்பிடுறது என்ன பழைய கஞ்சோ மொளக பழமோ எது பழைய கஞ்சியும் மொளக பழமா அப்ப பாலும் பழம் இல்லையா இல்ல போன கால எதிர வீட்ல உட்கார்ந்து ஏமாத்திட்டான்டா இன்னைக்கு வரட்டு அடிக்கிற அடியில அந்த ரெண்டு கோண கால தனித்தனியா பிஞ்சு புளிய மரத்துல போய் தொங்க போகுது எங்க போயிட்டா

ஏன்டா தினமும் பச்சை மிளகாயும் பழைய கஞ்சியும் குடிச்சிட்டு பாலும் பழம்னு சொல்லி என்ன ஏமாத்தி உன்ன நம்பி நான் ஊரை சுத்தி கடன் வாங்கிட்டேன் கடங்காரன் பூரா ஏன் வீட்டுமுன்னு அழைக்கிறேன் குருவமாளி டே சுலமா சில